தங்கள் மனம் கவரும் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நவரசங்களை வெளிப்படுத்தும் மீனை போன்ற கவர்ந்திழுக்கும் காந்த விழிகள், அமைதி தவழும் அழகிய முக வடிவு, மிக நெடிந்த உயரம் இல்லை எனினும் வசீகரிக்கும் தோற்றப் பொலிவு, அட்சரம் பிசகாது தெள்ள தெளிவான உச்சரிப்புகளுடன் வசன மொழிகளை பேசிடும் பிரத்யேக குரல் வளம் என தன்னகத்தை உடைய சிறப்பம்சம் கொண்டவர்தான் தென்னிந்திய திரை உலகின் முன்னோடி கலை நாயகியான அம்மா B.S.Saroja ஆவார். அடிக்கிற கைதான் அணைக்கும் என்ற Vannakili தத்துவ திரைப்பாடலாகட்டும், மாமா மாமா என்ற kumudham திரைப்பட துள்ளிசை பாடலாகட்டும் என்று நினைத்தாலும் மனக்கண்ணில் நிறைந்துவிட்டு செல்பவர் பிரபல இயக்குனர் டி ஆர் ராமண்ணாவின் இல்லத்தரசி, தமிழ் திரை உலகையே தனது வசீகர விழிகளால் கட்டி போட்ட T.R.ராஜகுமாரி அவர்களின் தம்பி மனைவி, ஆடலரசி E.V. Saroja அவர்களின் நெருங்கிய உறவினர், ஜிம்னாஸ்டிக் கலைஞர், பின்னணி பாடகி, தயாரிப்பாளர், தோட்டக்கலை வல்லுநர் என பெருமைகளை தன்னுள் கொண்டவரான B.S.Saroja அவர்கள் எங்கு பிறந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, ஜிம்னாஸ்டிக் மற்றும் சர்க்கஸ் கலைஞராக பயணித்த நிகழ்வு யாது, கலைத்துறையில் எவ்வாறு கால் பதித்தார், விபத்தில் முடிந்த முதல் வாழ்க்கை, அதன் பின்னர் மலர்ந்த காதல் மன வாழ்க்கை, பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், பன்மொழி திரைப்படங்களில் முன்னணி சூப்பர் ஸ்டார்கள் அனைவருடனும் நடித்து தென்னிந்திய திரை உலகின் வாழும் சிறப்பு அடையாளமாக, கலை உலகின் மறுக்க முடியாத முன்னோடி நாயகியாக நூறு வயதை எட்டி கலை சகாப்தம் படைக்கவுள்ள அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு மிகு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியன்று திருவனந்தபுரத்தை பூர்வீகமாக கொண்ட பாலசுப்பிரமணியம் மற்றும் ராஜலட்சுமி தம்பதியருக்கு சென்னையில் பிறந்த செல்ல மகள் மட்டுமின்றி செல்வ மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக சாதனை நாயகி அம்மா B.S.Saroja ஆவார். சரோஜா அவர்களின் தாத்தாவானவர் பிரபல வயலின் வித்வான் மட்டுமின்றி ஆசிரியரும் கூட. இவரை போன்ற தாயார் ராஜலட்சுமியானவர் வாய்ப்பாட்டு கலைஞர் மட்டுமின்றி ஹார்மோனியம் வாசிப்பதில் வல்லவரும் ஆவார்.
இதன் பேரில் சங்கீத பின்புலம் கொண்ட குடும்பத்தில் பிறந்தவரான சரோஜா அவர்களுக்கு சொல்லவா வேண்டும், அவருள்ளும் இசை ஞானம் இயற்கையிலேயே பிரவாகம் எடுக்கத்தான் ஆரம்பித்தது என்றும் கூறலாம். இதன் அடிப்படையில் தனது தாயாரிடமே வாய்ப்பாட்டு கற்றுக்கொண்டு இசை ஞானத்தை வளர்த்து கொண்டவர் தாங்கள் குடும்பத்துடன் வசித்து வந்த சென்னை ராயபுரத்தில் இயங்கி வந்த செயின்ட் ஆண்டனி ஆரம்ப பள்ளியில் தனது கல்வி பயணத்தை இனிதே தொடங்கினார். இவ்வாறு சங்கீதத்துடன் கல்வியையும் இணைத்து கொண்டு மகிழ்ச்சிகரமாக வளர ஆரம்பித்தவரின் வாழ்வில் மூன்றாவதாக சர்க்கஸ் கலையும் இணைந்து கொண்டதுதான் எதிர்பாராத நிகழ்வாகும். இயற்கையிலேயே துடிதுடிப்பும் சுறுசுறுப்பும் கொண்ட துணிச்சல் மிக்கவராக வளர ஆரம்பித்த சிறுமி சரோஜா அவர்கள் கல்வியில் மூன்றாம் வகுப்பை எட்டிய வேளையில் தான் பள்ளிக்குச் செல்லும் வழியிலுள்ள பெரிய மைதானத்தில் ஒரு சர்க்கஸ் கம்பெனியானது முகாமிட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி வந்தது. இதன் அடிப்படையில் தினசரி காலை பொழுதில் அந்த சர்க்கஸ் நிறுவனத்தின் அனைத்து கலைஞர்களும் ஜிம்னாஸ்டிக் பயிற்சிகளை எடுப்பதைக் கண்டு அதன் மூலம் ஈர்க்கப்பட்டவரான சரோஜா அவர்கள் அதனை ரசிப்பதுமாக என நாட்கள் கடந்து வந்தன. ஒரு கட்டத்தில் பெற்றோருக்கு தெரியாமல் பள்ளிக்கு செல்லாமல் சர்க்கஸ் கலைஞர்களின் ஜிம்னாஸ்டிக் பயிற்சியினை மறைமுகமாக கண்டு ரசித்து வந்தவரை தொடர்ந்து கவனித்து வந்த சர்க்கஸ் மாஸ்டரானவர் பின்னர் தாயார் ராஜலட்சுமியின் ஒப்புதலுடன் உடலுக்கு நலம் பயக்கும் என்ற அடிப்படையில் ஜிம்னாஸ்டிக் கலைகளை கற்றுத்தந்தார். இதன் பேரில் சர்க்கஸ் உலகில் பயணிக்காவிடினும் கலை ஒன்றை கற்றுக்கொள்ளும் ஆர்வத்தில் மிகுந்த துணிச்சலுடன் கற்றுக்கொண்டு சாகச சிறுமியாக மாறித்தான் போனார் B.S.Saroja அவர்கள். இவ்வாறு தைரியத்தின் பிறப்பிடமாக வளர்ந்து வந்த சிறுமி சரோஜா அவர்களின் பாடும் திறனை அறிந்த ஜெமினி ஸ்டூடியோ நிறுவன பணியாளர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் மாதம் நாற்பத்தைந்து ரூபாய் சம்பளம் என்ற அடிப்படையில் ஜெமினி ஸ்டூடியோவில் இணைத்துவிட அந்நிறுவனத்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட பாலநாகம்மா என்ற தெலுங்கு திரைப்படத்தின் மூலம் கோரஸ் பாடகிகளில் ஒருவராக முதன் முதலில் திரை உலகில் கால்பதிக்க உதவினார். இதன் அடிப்படையில் ஜெமினி ஸ்டூடியோ நிறுவனத்தில் கோரஸ் பாடகியாக வலம் வந்தவர் அந்நிறுவன தயாரிப்பில் நடித்து வந்த யோகமங்களம், எம் வி ராஜம்மா, காஞ்சனமாலா மற்றும் வசந்தா ஆகியோரின் நட்பானது தானும் திரை உலகில் நாயகியாக தோன்றி நடிக்க வேண்டும் என்ற ஆவலை விதைக்கத்தான் செய்தது எனலாம். இதன் பேரில் அவ்வேளையில் வெளியான மதன காமராஜன் என்ற திரைப்படத்தின் வாயிலாக நாட்டிய மங்கையர்களில் ஒருவராக வெள்ளித்திரையில் முதன் முதலில் தோன்றியவர் ஜெமினி நிறுவனத்தில் ஏற்பட்ட தொழில் போட்டி காரணமாக அந்நிறுவனத்திற்கு நிகராக விளங்கி வந்த ஜூபிட்டர் நிறுவனத்தில் இணைந்து அந்நிறுவன தயாரிப்பான குபேர குச்சேலா என்ற திரைப்படத்திலும் நாட்டிய மங்கையர்களில் ஒருவராகவே பயணிக்கத் தொடங்கினார்.
இவ்வாறு மங்கம்மா சபதம், மகா மாயா, பர்மா ராணி உள்ளிட்ட திரைப்படங்களில் நடன மங்கையாக தோன்றி வந்த B.S.Saroja அவர்களுக்கு மேற்கண்ட திரைப்படங்களில் நாட்டியம் கற்றுத்தந்த நடன இயக்குனர் பண்டிட் போலோநாத்துடன் ஏற்பட்ட நட்பு பின்னர் காதலாக மலர்ந்து திருமணத்தில் இனிதே முடிந்தது. இதன் பின்னர் சிறந்த இல்லற தலைவியாக பயணித்து வந்த சரோஜா அவர்களின் வசீகரமான தோற்ற பொலிவு மற்றும் கலை திறனறிந்த திரை உலக இயக்க தந்தை கே சுப்பிரமணியம் அவர்கள் சரோஜாவின் கலைத்திறன் வீணாகிவிடக்கூடாது என்ற அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறில் மெட்ராஸ் யுனைடெட் ஆர்டிஸ்ட் கார்ப்பரேஷன் தயாரிப்பில் தன்னுடைய இயக்கத்தில் P U Chinnappa, T R Rajakumari நடிப்பில் வெளியான விகட யோகி என்ற திரைப்படத்தின் வாயிலாக குமரேசன் இணையாக இரண்டாம் நாயகியாக முதன் முதலில் B.S.Saroja அவர்களை அறிமுகப்படுத்தினார். மேற்கண்ட திரைப்படத்தின் வரவேற்பால் கே சுப்பிரமணியம் அவர்களின் தொடர் திரைப்படங்களில் நாயகியாக தொடர ஆரம்பித்தார் சரோஜா அவர்கள். இதன் அடிப்படையில் விசித்திர வனிதா, தன அமராவதி உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி தமிழ் திரை உலகின் முன்னணி நாயகியாக ஜொலிக்க ஆரம்பித்த சரோஜா அவர்கள் கீதகாந்தி என்ற திரைப்படத்தில் தனது கணவர் பண்டிட் போலோநாத்துடன் இணைந்து நடனமாடிய பாடல் அக்காலங்களில் மிகவும் பிரபலமாகும். இதையடுத்து பி என் ராவ் இயக்கத்தில் நாட்டிய ராணி, டி ஆர் மகாலிங்கத்துடன் இன்பவல்லி, பாரிஜாதம் என தோன்றி நடித்து வந்தார் B.S.Saroja அவர்கள். இவ்வாறு தமிழ் திரை உலகின் பிரபல கலை நாயகியாக மாறிப்போனார் B.S.Saroja அவர்கள். இவ்வாறு பிரபல கலை தம்பதிகளாக சினிமா உலகில் வலம் வந்த பண்டிட் போலோநாத் மற்றும் B.S.Saroja தம்பதிகளின் மகிழ்ச்சிகரமான வாழ்வு காலனின் கண்களை நன்கு உறுத்தியது போலும் என்றே கூற வேண்டும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழில் ஒரு சினிமா படப்பிடிப்புக்காக தம்பதிகள் இருவரும் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது ஏற்பட்ட கடும் விபத்தில் கணவர் போலோநாத் அவர்கள் சம்பவ இடத்திலேயே மரணமடைய கடும் காயங்களுடன் உயிர் பிழைத்தார் சரோஜா அவர்கள். இவ்வாறு கணவரை இழந்து பெரும் மனத்துயருடன் உடல் பாதிப்புகளுக்கு சிகிச்சை பெற்று வந்த B.S.Saroja அவர்களுக்கு ஆறுதல் அளிக்கும் நண்பரானார். அவரை முதன் முதலில் விகடயோகி திரைப்படத்தின் மூலம் கதையின் நாயகியாக்கிய கே சுப்பிரமணியத்தின் திரைப்படங்களில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றி வந்த T.R.ராமண்ணா அவர்கள். கணவர் போலோநாத்தின் நினைவுகளுடன் இனிமேல் திரைப்படங்களில் நடிக்க மாட்டேன் என தனிமரமாகி போன சரோஜா அவர்களுக்கு பெரும் ஆறுதல் தந்து உற்ற நண்பராக விளங்கி வந்த T.R.ராமண்ணா அவர்கள் ஒரு பெண் தனித்து வாழ்வது கடும் சிரமம் என்ற புரிந்துணர்வு அடிப்படையில் அவருக்கு மீண்டும் வாழ்வை தர முன்வந்தார். இதன் பேரில் இருவருக்கும் ஏற்பட்ட காதல் பின்னர் உற்றார் உறவினர்களின் ஆசீருடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு மகாபலிபுரம் ரங்கநாதர் ஆலயத்தில் திருமணமாக இனிதே நடந்து முடிந்தது.
இதன் பின்னர் கணவர் டி ஆர் ராமண்ணாவின் பெரும் ஆதரவுடன் கலைத்துறையில் மீண்டும் கால் பதித்த சரோஜா அவர்களை மலையாள திரை உலகமும் தன்பால் வரவேற்கத்தான் செய்தது. இதன் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் கே என் கே புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் கே வேம்பு இயக்கத்தில் திக்குருசி சுகுமாரன் நடிப்பில் வெளியான ஜீவித நௌகா என்ற திரைப்படத்தின் மூலம் மலையாள திரை உலகில் அறிமுகமாகி அம்மொழி ரசிகர்களின் பேர் அபிமானத்தையும் பெரும் வரவேற்பையும் நன்கு பெற்றார் அம்மா சரோஜா அவர்கள். இத்திரைப்படம் கேரளாவின் அனைத்து திரையரங்குகளிலும் நூற்று எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் நன்கு படைத்தது எனலாம். எவ்வாறு பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து ஜீவித நௌகா மலையாள திரைப்படம் தமிழில் பிச்சைக்காரி என்ற பெயரில் வெளியாகி வெற்றி கண்டது. இதன் பின்னர் அறிஞர் அண்ணாவின் ஓர் இரவு, எம் கே தியாகராஜ பாகவதருடன் அமரகவி, எம் என் நம்பியாருடன் கல்யாணி, எஸ் எம் குமரேசனுடன் கலியுகம் என தோன்றி நடித்து சிறப்பித்து வந்த B.S.Saroja அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் சுவாமி பிரம்ம மிருதன் கதையமைப்பில் சந்திரா பிக்சர்ஸ் தயாரிப்பில் எஃப் நாகூர் இயக்கத்தில் மக்கள் திலகம் MGR நடிப்பில் தமிழ் மற்றும் மலையாளத்தில் வெளியான மன்னர் கால போர் மற்றும் காதல் திரைப்படமான ஜெனோவா என்ற படத்தில் மன்னர் சிப்ரசோவாக தோன்றிய MGR உக்கு இணையாக இளவரசி ஜெனோவா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று அக்கால ரசிகர்களின் மனம் கவர்ந்தார் B.S.Saroja அவர்கள். இதன் பின்னர் ஒலிப்பதிவாளராக விளங்கி வந்த தனது கணவர் டி ஆர் ராமண்ணாவை தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநராக்கும் முயற்சியில் ராமண்ணாவின் மூத்த சகோதரி டி ஆர் ராஜகுமாரியுடன் இணைந்து ஆர் ஆர் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்தார் B.S.Saroja அவர்கள். இதன் பேரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் அந்நிறுவன தயாரிப்பில் கணவர் T.R.Ramanna இயக்கத்தில் T.R.ராஜகுமாரி, ஸ்ரீராம் நடிப்பில் வெளியான வாழ பிறந்தவள் என்ற திரைப்படத்தில் தோன்றி நடித்து சிறப்பித்தார் சரோஜா அவர்கள். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் மீண்டும் அதே கூட்டு தயாரிப்பில் மக்கள் திலகம் MGR உம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் இணைந்து நடித்த ஒரே திரைப்படமான கூண்டு கிளியில் ஜீவா எனும் Sivajiganesan காதலியாக, பின்னர் தங்கராஜ் எனும் MGR இன் மனைவி மங்களா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று தனது நடிப்பால் கலங்க வைத்திருப்பார் B.S.Saroja அவர்கள். மேற்கண்ட திரைப்படம் வணிக ரீதியாக வெற்றி பெறவில்லை. இதனைத் தொடர்ந்து மீண்டும் கணவர் டி ஆர் ராமண்ணாவின் இயக்கத்தில் வெளியான புதுமை பித்தன் என்ற திரைப்படத்தில் ஜீவகன் என்ற MGR உடன் வேல்விழி என்ற கதாபாத்திரத்தை ஏற்று சரோஜா அவர்கள் வாள் சண்டையிட்ட காட்சியை அக்கால ரசிகர்கள் மறந்திருக்க முடியாதுதான். இவ்வாறு மக்கள் திலகத்துடன் ஜெனோவா, புதுமை பித்தன் உள்ளிட்ட திரைப்படங்களிலும் MGR, Sivajiganesan என இருவரும் தோன்றி நடித்த பிரசித்தி பெற்ற கூண்டு கிளி என்ற திரைப்படத்திலும் தோன்றி முத்திரை பதித்த B.S.Saroja அவர்கள் ஆர் ஆர் பிக்சர்ஸ் மட்டுமின்றி விநாயகா பிக்சர்ஸ் மற்றும் கணேஷ் பிக்சர்ஸ் உள்ளிட்ட மூன்று தயாரிப்பு நிறுவனங்களையும் ஆரம்பித்து MGR நடிப்பில் பெரிய இடத்து பெண், பணக்கார குடும்பம், குலே பகாவலி, பாசம், பறக்கும் பாவை, நாடோடி உள்ளிட்ட திரைப்படங்களையும், Sivajiganesan நடிப்பில் காத்தவராயன், தங்கச் சுரங்கம், சொர்க்கம், என்னை போல் ஒருவன் உள்ளிட்ட திரைப்படங்களையும், ரவிச்சந்திரன் நடிப்பில் நான் மூன்றெழுத்து உள்ளிட்ட திரைப்படங்களையும் தனது கணவர் டி ஆர் ராமண்ணாவுடன் இணைந்து தயாரித்து வெளியிட்டவராவார். ஒரு பக்கம் தயாரிப்பாளர் என சரோஜா அவர்கள் வளர்ந்து விட்டாலும் நடிப்பிலும் தனது கவனத்தை தவற விடாது அதனிலும் தனது முத்திரையை நன்கு பதிக்க தவறவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பதில் வெளியான Vannakili என்ற திரைப்படத்தில் பூச்சி எனும் ஆர் எஸ் மனோகரின் மனைவியாக பிரேம் நசீரின் தங்கை வண்ணக்கிளியாக தோன்றி கணவரின் பெரும் துயருக்கு ஆளாகி தனது பேரன்பினால் அவர் மனதை நல்வழிப்படுத்தும் நாயகியாக தோன்றியிருப்பார் B.S.Saroja அவர்கள். கே வி மகாதேவன் இசையில் ஏ மருதகாசியின் பாடல் வரிகளில் இடம்பெற்ற அத்துணை பாடல்களும் அவ்வேளையில் மெகா ஹிட்டாகும். குறிப்பாக பி சுசீலா அவர்கள் பின்னணியில் ஒலித்த சின்ன பாப்பா எங்க செல்ல பாப்பா என்ற பாடலிலும், பி சுசீலா திருச்சி லோகநாதன் பின்னணியில் ஒலித்த அடிக்கிற கைதான் அணைக்கும் என்ற பாடலிலும் மனம் நிறைந்திருப்பார் B.S.Saroja அவர்கள். இதை போலவே kumudham என்ற திரைப்படத்தில் அஞ்சலை என்ற கதாபாத்திரத்தை ஏற்றவர் காசிலிங்கமாக தோன்றிய நடிகவேள் எம் ஆர் ராதாவின் இணையாக தோன்றி நடித்திருப்பார். K V Mahadevan, A Marudhakasi பாடலிசை கூட்டணியில் T M Soundararajan, K Jamuna Rani பரவச குரலில் ஒலித்த மாமா மாமா என்ற துள்ளிசை பாடலில் அழகுற தோன்றியிருப்பார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து நான்கில் தனது கணவர் T.R.ராமண்ணா இயக்கத்தில் டி எம் சௌந்தரராஜன், சாரதா நடிப்பில் வெளியான Arunagirinathar என்ற திரைப்படத்தில் அருணகிரிநாதராக தோன்றி நடித்த டி எம் எஸ் சகோதரி ஆதிலட்சுமியாக தனது சகோதரனின் நிலை கண்டு மனம் வெதும்பி வசன மொழிகளால் பேசும் மாறுபட்ட காட்சிப்பதிவில் படப்பிடிப்பு குழுவினரை மட்டுமின்றி ரசிகர்களையும் கலங்க வைத்து தனது தேர்ந்த நடிப்பால் நிலை பெற்றுதான் போயிருப்பார் அம்மா சரோஜா அவர்கள். இத்திரைப்படமே B.S.Saroja அவர்கள் தமிழில் நடித்த இறுதி திரைப்படம் என அறியப்படுகிறது. இதன் பின்னர் தமிழை தவிர மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட பன்மொழிகளிலும் நடித்த B.S.Saroja அவர்கள் தங்களது மூன்று தயாரிப்பு நிறுவனங்களின் வரவு செலவு கணக்குகளை திறம்பட கவனித்துக் கொண்டதுடன் தங்களது திரைப்படங்களில் நடித்த அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் சற்றும் தாமதிக்காது ஊதியத்தை அவர்கள் வீடு வரை சென்று விரைந்து தரும் உயரிய சிறப்பம்சத்தையும் கொண்டவராவார். பெரிய இடத்து பெண் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற அன்று வந்தது இதே நிலா என்ற வெஸ்டர்ன் டைப் பாடலில் வேண்டாம் என மறுத்தும் MGR ஐ கோட் சூட் போட வைத்து வெஸ்டர்ன் நடனமாடி அப்பாடலை காட்சிப்பதிவாக வெளியிட கணவர் டி ஆர் ராமண்ணாவுக்கு உறுதுணையாக இருந்தவர் B.S.Saroja அவர்கள் என்ற சிறப்பு தகவலும் உண்டு.
இவ்வாறு நடிப்பு, தயாரிப்பு என பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவரான B.S.Saroja மற்றும் T.R.ராமண்ணா தம்பதியருக்கு கலாராணி மற்றும் சாந்தி என இரு மகள்களும், கணேஷ் என்ற ஒரே மகனும் ஆறு பேர பிள்ளைகளும் உள்ளனர். மகன் கணேஷ் ராமண்ணா அவர்கள் இசையமைப்பாளர் ஆவார். பி.எஸ்.சரோஜாவின் கணவர் டி ஆர் ராமண்ணாவின் இரண்டாம் காதல் துணைவியானவர் E.V. Saroja ஆவார். இவர் மிகச்சிறந்த நாட்டிய தாரகையாகவும் பன்முக நாயகியாகவும் திரைத்துறையில் வலம் வந்தவராவார். இவர் காலமாகிவிட்டார். கால ஓட்டத்தால் கணவர் T.R.ராமண்ணா மறைவுக்கு பின்னர் திரை உலகிற்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு தாம்பரத்தில் உள்ள தன்னுடைய பதினெட்டு ஏக்கர் நிலத்தில் காய்கறிகள், பழங்கள் என வேளாண் சாகுபடிகளை மேற்கொண்டு வந்த விவசாய ஆர்வலர் அம்மா B.S.Saroja அவர்கள் அதன் பின்னர் தங்களது அடையார் மற்றும் டி நகர் இல்லங்களிலும் அதுபோன்ற வேளாண் சாகுபடிகளை மேற்கொண்டே வந்தார். இதனைத் தொடர்ந்து தனது குடும்பம், அன்பான பேர பிள்ளைகள், ஆன்மீக ஸ்தல யாத்திரைகள், தனது கலை உலக நண்பர்களுடன் மலரும் நினைவலைகள் பயணம் என மகிழ்ச்சிகரமாக சற்று பொழுதை கழித்து வந்தவர் தற்போது நூறு வயதை எட்டவுள்ள நிலையில் தனது மகன், மகள்கள் மற்றும் பேர பிள்ளைகளின் பெரும் அரவணைப்பால் தான் கடந்து வந்த கலை மற்றும் வாழ்க்கை பயண ஞாபக அலைகளில் மூழ்கியவராக மகிழ்ச்சிகரமாக பொழுதை இனிதை கழித்து வருகிறார். எவ்வாறு ஜிம்னாஸ்டிக் கலைஞராக, பின்னணி பாடகியாக, முன்னணி கதை நாயகியாக, வெற்றி படங்களின் தயாரிப்பாளராக மற்றும் விவசாய ஆர்வலராக எனும் பன்முக திறன்களால் ரசிகர்களின் மனம் கவர்ந்தவரும் MGR, Sivajiganesan, பிரேம் நசீர் என முன்னணி சூப்பர் ஸ்டார்களின் இணையாகவும் தோன்றி நடித்தவரும் ஆறு தலைமுறைகளை கடந்த கலை முன்னோடி அம்மா B.S.Saroja அவர்கள் இன்னும் பூரண ஆரோக்கிய நலத்துடனும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாழ்வில் வளங்கள் பல நிறைந்த நலன்களோடு நீடூழி வாழ ரசிகர்களாகிய நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி, இவரை போன்ற திரை உலக பழம்பெரும் நாயகியர்களான ஏவிஎம் ராஜனின் காதல் துணைவியும் பிரபல பன்மொழி நாயகி மகாலட்சுமியின் தாயாரும் நாயகி, வில்லி, குணச்சித்திரம் என எண்ணற்ற கதாபாத்திரங்களை ஏற்று நடிப்பால் சிறப்பித்தவரும் திரை உலகிற்கு முற்றிலும் விடை கொடுத்துவிட்டு கிறிஸ்துவ மத போதகராக தன்னை நிலைநிறுத்தி கொண்டவருமான மறைந்த புஷ்பலதா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், திரை உலக துள்ளிசை நாட்டிய தாரகையும் பாரம்பரிய நடனங்களின் கலை ராணியும் வில்லி குணச்சித்திர வேட திரைக்கலைஞரும் சிஐடி என்ற சிறப்பு பட்டத்தால் அழைக்கப்பட்டவரும் கந்தன் கருணை திரைப்புகழ் குழந்தை முருகப் பெருமானாக தோன்றியவரின் பாசத்தாயாருமான மறைந்த சிஐடி சகுந்தலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கண்ணழகி மீனாவின் சித்தியும் ஜக்கம்மா, எங்க பாட்டன் சொத்து உள்ளிட்ட திரைப்படங்களின் ஆக்ஷன் நாயகியும் நினைப்பது நிறைவேறும் நீ இருந்தால் என்னோடு என்ற எவர் கிரீன் ஹிட் பாடலின் மறக்க முடியாத கலைஞரும், கவர்ச்சியின் உச்சம் தொட்டு வீழ்ந்து போனவரும், தற்போது திரை உலக தொடர்பின்றி தனிமைப்படுத்திக் கொண்டவருமான ராஜ் கோகிலா அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத திரை நாயகியர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத எவர் கிரீன் நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.